வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் பத்தொன்பது. கருப்புக்கும் வெள்ளைக்கும் நடுவுல இதுதானே வரையறுக்க முடியாத கலர்ஸ் நிறைய இருக்கும். அது மாதிரிதான் சரிக்கும் தப்புக்கும் நடுவுல எத்தனையோ பரவாயில்லைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்க அம்மா. அந்த சரியையோ தப்பையோ செஞ்சவங்க நமக்கு வேண்டியவங்களாவோ நம்ம மனசை பாதிச்சவங்களாவோ இருக்கிறப்பதான் எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். நம்ம மனசால அவங்க பண்ணுனத தப்புன்னு ஏத்துக்க முடியாது. அதே நேரம் நியாயமா யோசிக்கிற நம்மளோட மூளை அத சரின்னு ஒத்துக்காது. இந்த இரண்டுக்கும் இடையில டைலமாவாதான் அந்த பரவாயில்லைங்கிற ஒரு மனநிலை. நமக்கு வேண்டியவங்க தானே, பரவாயில்ல விட்டுருவோம் அப்படின்னு நமக்கு நாமளே சமாதானம் சொல்லிப்போம். இப்படித்தான் தன்னையும் அப்பாவையும் ஒதுக்கி வச்ச தன்னோட பேரண்ட்ஸ மன்னிச்சதா அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. மாயாவின் நினைவலைகள். ராஜநாராயண விலாசம். மகிழ்ச்சியா அல்லது அதிர்ச்சியா என்று இனம் புரிய முடியாத உணர்வொன்று அங்கே ஆட்கொண்டிருந்தது. பூர்ணிமாவின் மெய்யான வாரிசு வரப்போவதில் அனைவருக்கும் ஆனந்தம் இருந்தாலும் கூட வருபவள் என்ன மாதிரியான மனநிலையில் இருப்பாள் என்ற குழப்பம் வேறு அவர்களுக்கு. விஸ்வநாதனுக்கோ அவள் எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் கவலை இல்லை. அவர் அவளை ஒரு பொருட்டாக கூட மதிக்கப் போவதில்லை. ஆனால் சந்திரிகாவும் கனிஷ்காவும் அப்படி எண்ணக்கூடியவர்கள் இல்லையே. வருபவள் மாயாவின் உற்ற தோழி. அசோகமித்ரன் விளையாட்டாக கட்டிய தாலியை காரணம் காட்டி மாயாவை அந்த குடும்பத்தின் நிரந்தர அங்கமாக அவள் மாற்றிவிட்டாள் என்றால் என்ன செய்வது என்ற பயம் வந்தது அவர்களுக்கு. பரசுராமனும் பரிமளாவும் ஒரு விதமான அலைக்கழிப்பு மனநிலையுடனே காத்திருந்தனர். நீங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க மாமா, அவ உங்க பேத்தி, உங்களை பத்தி தப்பாலாம் நினைக்க மாட்டா. என்னதான் அவரது இரு மருமகள்களும் சமாதானம் செய்தாலும் கூட பரசுராமனுக்குள்ளோ ஒரு குற்ற உணர்ச்சி இருந்து கொண்டே இருந்தது. இவ்வாறாக முழு குடும்பமும் காத்திருக்க அசோகமித்ரனும் அபிநேத்திரனும் மாயாவையும் ரூஹியையும் அழைத்து கொண்டு ராஜநாராயண விலாசத்திற்குள் நுழைந்து இருந்தனர்.
அவர்களின் கார் உள்ளே வரும் சத்தத்திலேயே வீட்டினரின் மனமெல்லாம் அதிர்ந்து போனது. காரை விட்டு இறங்கி இரண்டு பெண்களும் தனது பேரன்களுடன் நடந்து வருவதை பார்த்த பரசுராமனின் கண்கள் பனித்தது என்றால் அவரது மனமோ மாயாவை நேராக பார்க்க இயலாது குற்ற உணர்ச்சியில் தவித்துக் கொண்டிருந்தது. அவள் அருகே வரும் ரூஹியையே பரிமளாவின் கண்கள் அளவிட்டுக் கொண்டிருந்தன. ஏனோ மாயாவின் கண்களில் தெரிந்த அந்த கனிவு அவளிடமில்லை. பூர்ணிமாவுக்கு நடந்ததை கேள்விப்படாமலா இருந்திருப்பாள்? அது பழைய கதையாக இருந்தாலும் கூட இப்பொழுது மாயாவிற்கும் அவளது காதலன் அபிஜித்திற்கும் நிகழ்ந்த அவமானம் கண்டிப்பாக அவளது செவியை அடைந்து இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவளிடம் கனிவையும் பாசத்தையும் எதிர்பார்ப்பதே அநியாயம் அல்லவா? நால்வரும் வாயிலின் அருகே வந்த பொழுது தமிழரசியின் குரல் அவர்களை தடுத்து நிறுத்தியது. இந்த வீட்டோட பேத்தியும் மருமகளும் வரீங்க, ஆரத்தி எடுக்காம எப்படி உள்ள அனுப்ப முடியும் என்று கேட்டபடியே வந்தவரின் மீது இருந்த மரியாதைக்காக மாயா அமைதியாகவே நின்றாள். தமிழரசியோ முதலில் ரூஹிக்கு தான் ஆரத்தி எடுத்தார். அவளுக்கு திலகமிட்டு உள்ளவாடா என்று அழைத்தவரிடம், it's okay aunty, ஜூஹிக்கும் எடுத்துடுங்க, நாங்க ஒன்னவே வர்றோம் என்று கூறினாள் கரார் குரலில். அவளது அந்த கரார் குரலை வீட்டில் இருப்பவர்களுக்கு கட்டியம் அடித்து கூறியது, உங்களுடன் உறவு கொண்டாட நான் வரவில்லை என்பதனை. தமிழரசியோ மகிழ்ச்சியாகவே அசோகமித்ரனுக்கும் மாயாவிற்கும் ஆரத்தி எடுத்து திலகமிட்டார். வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாடாமா மகி. அவர் ஏதோ பழக்க தோஷத்தில் அழைத்துவிட இதுதான் சாக்கென்று குத்தி காட்ட சரியாக ஆஜராகினர் சந்திரிகாவும் விஸ்வநாதனும்.
மறந்துட்டீங்களா தமிழினி? இந்த மகாராணி பேரு மகிமாயில மாயா. டிராமா முடிஞ்சு வேஷத்தை கலைச்சிட்டு உண்மையான ரூபத்தோட வந்து நிக்கிறவள்கிட்ட போய் மறுபடியும் அந்த கேரக்டர் பண்ண வச்சிடுவீங்க போலயே
என்று ஏகத்தாளமாகவே வினவினார் சந்திரிகா. அவரது அந்த ஏகத்தாள தோணி மாயாவை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் அசோகமித்ரனோ எரிச்சலுற்றான். ஒரு கடின பார்வையுடன் அவர் பக்கமாக திரும்பியவன்,
அவ இப்ப மகிமாவா வரல, என் பொண்டாட்டி மாயாவா வந்திருக்கா. சோ என் மனைவிக்கு உண்டான எல்லா மரியாதையும் அவளுக்கு கிடைக்கணும். இங்க யாராச்சும் பழைய விஷயங்களை பேசி என் வைஃப கஷ்டப்படுத்தினா அவங்களுக்கு ராஜநாராயண விலாசத்துல இடமே இல்ல. தாராளமா கிளம்பி போயிட்டே இருக்கலாம்
என்றான் இலக்கமற்ற குரலில். அதில் அதிர்ந்துதான் போனார் சந்திரிகா. அசோகமித்ரனோ தன்னை நம்ப இயலாத பார்வையுடன் பார்த்து கொண்டிருந்த மாயாவின் தோளை அணைத்தபடியே அவளை இழுத்து செல்லாத குறையாக வீட்டிற்குள் நுழைந்திருந்தான். அவனை தொடர்ந்து உள்ளே வந்த ரூஹி பரசுராமனையும் பரிமளாவையும் உணர்ச்சியற்ற விழிகளால் ஏறிட்டு பார்த்தாள். ரெங்கநாதன் மற்றும் மகாலட்சுமியின் புன்னகைக்கு பதிலாக ஒரு மென் சிரிப்பை வீசினாள்.
விஸ்வநாதனையோ துச்சமாக ஒதுக்கிவிட்டு உமாவுக்கு மட்டும் வணக்கம் கூறினாள். மதிவாணனை மும்பையிலேயே அறிந்திருந்த காரணத்தினால் அவருடைய மனைவியான தமிழரசியிடம் மட்டும் அறிமுகமாகிக் கொண்டாள் ரூஹி. மஹி நடுங்கும் குரலில் அழைத்த பெரியவரை என்னவென்பதை போல திரும்பி பார்த்தாள் அவள். தனது தோள் சுருங்கிய கரத்தை நீட்டியவரிடம் எந்தவித மறுப்பும் தெரிவிக்க அவளது மனம் இடமளிக்கவில்லை. அதன் காரணத்தால் அவரது கரத்தை பற்றி கொண்டாள் அவள். பரசுராமனின் கண்கள் குளமாக, அனிச்சை செயலாக ரூஹியின் கண்களும் கூட ஈரமானது. ஆனாலும் கூட தனது மனதை உறுத்தி கொண்டிருந்த அனைத்தையும் கேட்டுவிட வேண்டியதுதான் என தீர்மானித்தவள், இவங்க எல்லாரும் அபியையும் ஜூஹியையும் அவ்வளவு அசிங்கமா பேசி வீட்டை விட்டு வெளியில அனுப்புனப்போ நீங்க சும்மாதான் வேடிக்கை பார்த்தீங்களா என பரசுராமனையும் பரிமளாவையும் பார்த்து கேட்டாள் ரூஹி. அவர்கள் இருவரும் பதிலளிக்க தடுமாறுகையிலேயே மேலும் தொடர்ந்து, என் அபி மேல பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனப்போ நீங்க அமைதியா தான் பார்த்துட்டு இருந்தீங்களா என தனது அடுத்த கேள்வியை சாட்டையடியாக கேட்டிருந்தாள். பரசுராமனோ தடுமாற்றத்துடன்,
என்னை மன்னிச்சிடுடாமா, நான் தப்பு பண்ணிட்டேன். என் பேத்தின்னு போய் சொன்னாலும் கூட அந்த பொண்ணு மாயா எங்ககிட்ட காட்டுன அன்புல எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனா பொய் சொல்லிட்டாளேன்னு அந்த நிமிஷம் வந்த கோவம், இங்க நடந்த எதையுமே தடுக்காம சூழ்நிலை கைதியா நின்னுட்டோண்டா. எங்களை மன்னிச்சிடுமா
என்று கூற இவர்களிடம் எல்லாம் பாசம் காட்டக்கூடாது என்ற ரூஹியின் சபதமோ உடைந்து விட்டது. சூழ்நிலை கைதியாகிட்டேன்னுலாம் சொல்லாதீங்க தாத்தா. பந்த பாசத்துக்கு கட்டுப்பட்ட நியாய தர்மத்தெல்லாம் தூக்கி வீசிட்டு ஒருதலை பட்சமா யோசிக்கிற சந்தர்ப்பவாதிங்க எல்லாருமே தன்னை சூழ்நிலை கைதுன்னு தான் சொல்லிப்பாங்க என்று கண்ணீருடன் கூறினாள் மகிமா என்ற ரூஹி. பரசுராமனும் பரிமளாவும் கூட தனது பேதையின் வார்த்தைகள் அனைத்தும் சத்தியம் என்பதனால் அமைதியாகவே நின்று இருந்தனர். ஆனால் விஸ்வநாதனுக்கோ கோபம் வந்துவிட்டது. என் தந்தையை தலைகுனிய செய்ய இவள் யார் என நெஞ்சை நிமிர்த்து கொண்டு வந்தார்.
போதும், உன் அம்மா செஞ்ச கேவலத்தால நாங்க தலை குனிஞ்சு நின்னப்ப உண்டான அவமானத்தை விடலாம் உன் காதலனும் ஃப்ரெண்டும் ஒன்னும் அதிகமா அவமானப்பட்டுல. சின்ன பொண்ணாச்சின்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பேசாதம்மா. அசோக், இந்த பொண்ணுக்கு மரியாதைனா என்னன்னு கொஞ்சம் கத்து கொடுக்க சொல்லுவோம் பொண்டாட்டிக்கிட்ட
என்றார் அவர். இவ்வளவு நேரமும் அமைதி காத்து வந்த மாயா அவரது பேச்சினில் எரிச்சலுற்று பேச ஆரம்பித்தாள்.
என் ஃப்ரெண்டுக்கு மரியாதை கத்து கொடுக்கறதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம் சின்ன மாமா. ஆனா வயசுக்கு ஏத்த மாதிரி இல்லாம எதுக்கு எடுத்தாலும் அவசர கொடுக்கத்தனமா நடந்துக்கிற உங்களுக்கும் உங்க தங்கச்சிக்கும் தான் முதல்ல மரியாதைய பத்தி பாடம் எடுக்கணும்
என்றாள் நேற்றைய சம்பவங்களை மனதில் ஓடவிட்டவளாக.
அதில் விஸ்வநாதன் சீற்றமுற சந்திரிகாவோ பத்ரகாளியாகவே அவதாரம் எடுத்து விட்டார்.
யார் வீட்டுல வந்து யார் அதிகாரம் பண்றது? கேவலம் ஒரு வேலைக்காரி பத்தி போட்ட அனாதை நீ. ஏன் மருமக கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கிற காரணத்துக்காக இஷ்டத்துக்கு பேசுவியாடி நீ
என்று அகங்காரத்துடன் அவளை அறைய வேகமாக வந்தவரின் கரம் அசோகமித்ரனால் சிறைப்பிடிக்கப்பட்டது. அவர் அதிர்ந்து பார்க்க அவரது கரத்தை பட்டன விட்டவன்,
என்னோட ஒய்ஃபுக்கு மரியாதை கொடுக்க முடியாதவங்க இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லியும் கூட அவளை அடிக்க வர்றீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். முதல்ல எங்க குடும்ப விவகாரத்துல நீங்க ஏன் தலையிடுறீங்க? உங்க புருஷன் பொண்ணு மகன்னு உங்க குடும்பத்தை முதல்ல கவனிங்க. இது பரசுராமனோட குடும்ப விவகாரம். அத கவனிக்க எங்க அப்பாவும் சித்தப்பாவும் இருக்காங்க. பேரன்களா நானும் அபியும் இருக்கோம். நீங்க எதுக்கு தேவையில்லாம மூக்க நுழைக்கிறீங்க
என்றான் கடுமையான குரலில். சந்திரிகாவிற்கோ முகத்தில் அருந்தது போல இருந்தது. தனது அன்னைக்கு ஆதரவாக வந்து சேர்ந்தாள் கனிஷ்கா.
நீங்க எப்படி எங்க அம்மாவை அடுத்தவங்க என்ன சொல்லலாம்? அவங்களும் இந்த வீட்டுல பிறந்தவங்க தானே. கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, இனிமே அவங்க இந்த குடும்பத்துக்கு விருந்தாளி மட்டும்தான் கனி. அப்ப பூர்ணிமாவோட பொண்ணும் இங்க விருந்தாளி தானே? அவளை மட்டும் எதுக்கு மகாராணி மாதிரி வாரிசு வாரிசுன்னு தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்காரு உன் தாத்தா
என்றார் சர்வேஸ்வரன் எதிர்ப்பு குரலில். அசோகமித்ரன் அவரை நிதானமாக ஏறிட்டு,
அதுக்கு காரணம் இருக்கு. சந்திரிகா அத்தைக்கு ஊர் மிச்ச வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. கூடவே வருஷா வருஷம் சீர்சனத்தின்னு எதையும் விட்டு வைக்கல. ஆனா பூர்ணிமா அத்தை பிறந்த வீட்டுல இருந்து ஒரு குண்டூசிய கூட கொண்டு போகலையே. அவங்களுக்கு செய்ய வேண்டியத நாங்க மகிமாவுக்கு செய்வோம். அதை ஏன்னு கேக்குறதுக்கு யாருக்கும் உரிமை இல்ல
என்றான் ஆணித்தரமாக. விஸ்வநாதன் குறுக்கே ஏதோ பேச வர அப்பொழுது அவரை தடுத்து நிறுத்தினார் பரசுராமன்.
போதும்பா, உங்க சுய விருப்பு வெறுப்புக்கெல்லாம் என்னையும் என் பொண்டாட்டியையும் ஆட்டி வைக்காதீங்க. என் பேத்தி கூட கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த சின்ன ஆசைக்கு எதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு? மகிமாவும் மாயாவும் இனிமே இங்கதான் இருப்பாங்க. அவங்களா இங்க இருந்து போக ஆசைப்பட்டா நான் தடுக்க மாட்டேன். ஆனா வேற யாரும் அவங்கள வெளியே போன்னு சொல்லக்கூடாது. என்ன மதிச்சா அமைதியா போயிடுங்க.
பொதுப்படையாக விஸ்வநாதனுக்கும் சந்திரிகாவுக்கும் வேண்டுகோள் வைத்தவர் திடுதிப்பென நடந்துவிட்ட குறையை தவிர பேரனின் திருமணத்தில் வேறு எந்த குறையும் இருக்கக்கூடாது என கட்டளையிட்டிருந்தார் மருமகள்களிடம்.
எங்களுக்கு மரியாதை இல்லாத இந்த வீட்டுக்கு நாங்க இனிமே வரவே மாட்டோம்
என்று முறுக்கிக் கொண்டார் சந்திரிகா. பரிமளா தனது மகளை சமாதானம் செய்ய எவ்வளவோ முயன்றார்.
அப்ப அசோக எங்க அம்மா அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க பாட்டி
என்று திமிராக கூறினாள் கனிஷ்கா. சர்வேஸ்வரனோ,
உங்க குடும்பத்துக்கு போய் நல்லது நினைச்சு இந்த பொண்ணை பத்தி விசாரிச்சு சொன்னதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இனிமே நீங்களாச்சு உங்க பேத்தியாச்சு.
என்று ஒதுங்கிக் கொண்டார். பரிமளா மேற்கொண்ட சமாதான படலம் எல்லாம் தோல்வியில் முடிவடைய சந்திரிகாவும் அவரது புத்திரியும் சர்வேஸ்வரனுடன் முகத்தை தூக்கிக் கொண்டு திருப்பூருக்கு கிளம்பிவிட்டனர். இப்பொழுது அந்த வீட்டினர் மட்டுமே அங்கு மிச்சம் இருந்தனர்.
மத்த சடங்கு சம்பிரதாயத்தை நடத்த ஏற்பாடு பண்ணிடுங்கம்மா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போறேன்.
பரசுராமன் கூற மாயாவிற்கோ முப்பது நாட்களில் முடிய போகின்ற இந்த திருமண உறவிற்கு எதற்காக வீணாக சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் என்ற முலாம் பூச வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. ஆனாலும் கூட தளர்ந்த நடையுடன் செல்லும் அந்த பெரியவரின் பேச்சை தட்டுவதற்கு மட்டும் அவளுக்கு மனம் வரவில்லை. எனவே அமைதியாகவே இதற்கு முன்னர் அவளுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த அறையை நோக்கி சென்று விட்டாள் அவள். அசோகமித்ரன் ரூஹியை மட்டும் தனியே அழைத்து,
நான் கொடுத்த வாக்க காப்பாத்திட்டேன். இனிமே இங்க உனக்கோ ஜூஹிக்கோ எந்த அவமானமும் நடக்காது. அண்ட் your lover boy அபியும் இன்னும் டூ டேஸ்ல பெயில வந்துடுவான். பட் தேர்ட்டி டேஸ் முடிகிற வரைக்கும் எந்த கேஸ் க்ளோஸ் ஆகாது. Don't forget that
என்று கூற அவளும் சம்மதமாக தலையசைத்துவிட்டு விடைபெற இருந்தாள். ஆனால் தனது மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரு கேள்வியை கேட்கலாமா என்று அவனிடம் அவள் அனுமதி கேட்க அவனும் கேட்கும்படி அனுமதி அளித்தான். நீங்க ஜூஹிய லவ் பண்றீங்களா? அவள் கேட்க அவனது இதழிலோ ஒரு புன்னகை.
என்னை பார்த்தா அவளை லவ் பண்ற மாதிரியா தெரியுது?
ஆளை பார்த்தா அப்படி தெரியல, ஆனா அவளுக்கு ஒண்ணுனா முன்னாடி வந்து பேசுறதெல்லாம் பார்த்தா சந்தேகமா இருக்கு.
உன்னோட சந்தேகத்தை நீயே பாதுகாப்பா பெத்து வளர்த்து அதுக்கு பேரும் வச்சுக்க. நான் இந்த மாதிரி சந்தேகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. You may go to your friend's room. And இன்னைக்கு மட்டும்தான் அவ உன் கூட ரூம் ஷேர் பண்ண முடியும்
என்று அமர்த்தலாக சொல்லிவிட்டு தனது மொபைலை சுழற்றியபடியே அங்கிருந்து சென்றவனை பார்க்க ரூஹிக்கு கடுப்பு வந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் இவனுக்கு கட்டாயம் மாயாவிடம் ஏதோ ஒரு சாஃப்ட் கார்னர் உள்ளது. அது மட்டும் நன்றாகவே புரிந்தது ரூஹிக்கு. அசோகமித்ரன் கூறியது போலவே மாயா சென்ற அறையை நோக்கி நடை போட்டாள் ரூஹி. இதே குடும்பத்துடன் இன்னும் சில நாட்களில் இரத்தமும் சதையுமாக ஒன்றி வாழப்போவதை அவள் அறிந்திருக்க மாட்டாள். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.